இது வந்து ஈரோடு sangagiri ரோடு. இப்போ நம்ம பார்க்க போகிற கோவில் வந்து sangagiri அப்படின்னு சொல்லக்கூடிய கோவில். இந்த கோவிலுக்கு நிறைய விசேஷங்கள் இருக்குது. பார்த்தரிச்சே ஒரு ரம்யமான ஒரு என்விரான்மெண்ட்டில் இருக்குது இந்த கோவில். இந்த கோவிலில் எவ்வளோ லிங்கம் இருக்குது, எவ்வளோ விசேஷம் அப்படிங்கிறத ஃபுல் வீடியோ டீட்டெயிலாக பாருங்கள். Stay connected till then. Radhe Krishna. இதுதான் அந்த கோவிலோட கோபுரம். இங்கே வந்து கீழே பார்க்கக்கூடிய ஒவ்வொரு கோபுரம் மாதிரி தெரியறதெல்லாம் வந்து ஒரு சிவலிங்கம். இதில் எவ்வளோ சிவலிங்கம் இருக்குன்னு ஃபுல் டீட்டெயிலாக பாருங்க. If possible visit this place. Radhe Krishna. என்ன இருக்குது? Hey, today is twenty-eighth July twenty twenty-four. We are near Erode and uh, nearby கோயில்ஸ் போயிட்டு இருக்கோம். Good food from Chitti's place, nice music, Sid Sriram பாடிட்டு இருக்காரு. ஒரு நல்ல ரம்யமான ஒரு பேக்ரவுண்டு, ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் தரக்கூடிய ஒரு கோவில், ப்ளஸ் இந்த மாதிரி ஒரு சைட் சீயிங் எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல drive. What else we want? God's grace, uh, we are happy and blessed to share you the more of uh, uh, temple videos today in Saha Saranaagathi channel. Stay connected. Radhe Krishna.